சசிகுமார் நடித்து மொக்க வாங்கிய 5 படங்கள். சசிகுமார் தமிழ் சினிமாவில் டைரக்டராக அறிமுகமாகி சில பல ஹிட்டான படங்களை கொடுத்து அப்புறம் ஹீரோவாக என்ட்ரி கொடுத்து எக்கச்சக்கமான படங்களில் நடித்து கலக்கியிருக்காரு. நடித்த எவ்வளவோ படங்களில் எவ்வளவோ ஹிட்டான படங்கள், சூப்பர் ஹிட்டான படங்கள்னு லிஸ்ட் ஏறலாம். என்னதான் சசிகுமாரே இருந்தாலுமே அவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் நான் மிருகமாய் மாற சத்யசிவா டைரக்ட் பண்ணி செந்தூர் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணி 2022 வெளிவந்து மொக்க வாங்கின படம் நான் மிருகமாய் மாற. சசிகுமார், ஹரிப்பிரியா, விக்ராந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜிப்ரான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட சுமாரான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் சரியாக கலெக்ட் பண்ணாமல் சசிகுமாரோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ சசிகுமார் நடித்த மொக்க படத்தில் இந்த நான் மிருகமாய் மாற ஒன்று. அப்புறம் ராஜவம்சம் கேவி கதிரவேலு டைரக்ட் பண்ணி செந்தூர் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணி 2021 வெளிவந்து மொக்க வாங்கின படம் ராஜவம்சம். சசிகுமார், நிக்கி கல்ராணி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சாம் சிஎஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான அடி வாங்கி சசிகுமாரோட மோசமான படங்களோட லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த ராஜவம்சம். ஸோ சசிகுமார் நடித்த மொக்க படத்தில் இந்த ராஜவம்சமும் ஒன்று. அப்புறம் எம்ஜிஆர் மகன் பொன்ராம் டைரக்ட் பண்ணி செவன் ஸ்கிரீன் மீடியா ப்ரொடியூஸ் பண்ணி 2021 ஓடிடியில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் எம்ஜிஆர் மகன். சசிகுமார், சத்யராஜ், மிருணாளினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அந்தோணிதாசன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதைக்களம் ரொம்பவே சுமாராகவே இருந்தனால சசிகுமாரோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்லேயே சேருது. ஸோ சசிகுமார் நடித்த மொக்க படத்தில் இந்த எம்ஜிஆர் மகனும் ஒன்று. அப்புறம் நாடோடிகள் 2 சமுத்திரக்கனி டைரக்ட் பண்ணி மெட்ராஸ் என்டர்பிரைசஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2020 வெளிவந்து மொக்க வாங்கின படம் நாடோடிகள் 2. சசிகுமார், அஞ்சலி, அதுல்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். நாடோடிகள் பார்ட் 1 ரிலீஸ் ஆகி தாறுமாறான ஹிட்டானதை தொடர்ந்து பார்ட் 2 எடுக்கப்பட்ட படக்குழுவுக்கு ஏமாற்றம் மட்டுமே முடிஞ்சது. ஸோ சசிகுமார் நடித்த மொக்க படத்தில் இந்த நாடோடிகள் 2வும் ஒன்று. அப்புறம் அசுரவதம் மருதுபாண்டியன் டைரக்ட் பண்ணி செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ ப்ரொடியூஸ் பண்ணி 2018 வெளிவந்து மொக்க வாங்கின படம் அசுரவதம். சசிகுமார், நந்திதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கோவிந்த் மேனன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் என்னதான் மிக்சட் ரிவ்யூஸே வாங்கினாலும் இந்த அசுரவதம் சசிகுமாரோட மோசமான படங்கள் லிஸ்ட்லேயே சேருது. ஸோ சசிகுமார் நடித்த மொக்க படத்தில் இந்த அசுரவதமும் ஒன்று. ஸோ இங்கே நம்ம சொன்ன இந்த 5 படங்களுமே சசிகுமார் நடித்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் மிஸ் பண்ணியிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.